Hello friends, welcome to channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான eveningsnacks தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் பக்கோடா. நல்ல கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்ல மொறுமொறுப்பாக மசாலா துளியும் உதிராத இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணுறதுக்கு நான் இந்த சைஸில் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர். இது காலிஃப்ளவர் சீசன் தான், அதனால் ஈஸியாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்து ஒரு நடுத்தரமான சைஸில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்பவும் குட்டியாக நம்ம எடுக்க வேண்டாம், ரொம்பவும் பெருசாகவும் எடுக்க வேண்டாம். எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது அது வந்து கரெக்டான சைஸில் இருக்கட்டும். இந்த சைஸு நடுத்தரமான சைஸு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம உப்பு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு பவுலில் அரை கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதை எல்லாத்தையும் ட்ரையாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா கலந்துட்டு இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் தட்டி எடுத்த பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் தட்டின இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் உப்பு தண்ணியில் ஊற வச்ச அந்த காலிஃப்ளவரை தண்ணி நல்லா வடித்து எடுத்துகிட்டு சேர்த்தாச்சு. இப்போ அதை அப்படியே நம்ம கையை வைக்காமல் அப்படியே ஒரு முறை பரட்டி விட்டுக்கலாம். நல்லா அடியிலேருந்து அப்படியே பரட்டி விட்டுருவோம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு அடுப்பில் கொதிச்சிட்ருக்க அந்த எண்ணெயிலேருந்து இந்த சைஸ் கரண்டியில் 2 முறை நம்ம எண்ணெயை சேர்த்துருவோம். நல்ல சூடான எண்ணெயை அந்த காலிஃப்ளவரில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்ல மொறுமொறுப்பாக நமக்கு காலிஃப்ளவர் பக்கோடா கிடைக்கும். எண்ணெய் ஆறின பிறகு நல்லா ஒரு முறை அந்த மசாலாவோட காலிஃப்ளவரை நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுத்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அதிகமாக தண்ணி தெளிச்சிட்டோம்னாக்கா அந்த மாவெல்லாம் தனியாக பிரிஞ்சிரும், அப்புறம் காலிஃப்ளவர் தனியாக இருக்கும். அதனால் பார்த்து ரொம்ப பொறுமையாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நமக்கு அந்த மேல் லேயரில் வந்து அந்த மாவு லைட்டாக கொஞ்சம் தண்ணி பதமாக ஒட்டி இருக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா பிடிக்கும், அந்த காலிஃப்ளவரில் மாவு பிடிச்சி இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சூடாக இருக்க எண்ணெயில் காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கோடாவில் கார்ன்ஃப்ளவர் அதிகம் சேர்க்காதீங்க, அப்புறம் ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அரிசி மாவு கூட அதிகமாக சேர்த்துக்கலாம், ஆனால் கார்ன்ஃப்ளவர் குறைச்சலாகவே சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு பைண்டிங்காக மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம், அது இல்லாமலும் நல்லாவே தான் இருக்கும்.
அதே மாதிரி இந்த காலிஃப்ளவர் பக்கோடாவை எண்ணெயில் சேர்த்த பிறகு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அதுக்கப்புறமா திருப்பி போட்டிங்கன்னா தான் அந்த மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா சூப்பராக கிடைக்கும். நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி. இதை பாருங்கள், மசாலா கொஞ்சமும் உதிரலை. அவ்வளோதான், நம்மளோட காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இப்போ நம்ம எண்ணெயை வடித்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ரொம்பவே சீக்கிரமாக பண்ணலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய இந்த காலிஃப்ளவர் பக்கோடா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ பேக்கரிக்கு போய் நின்னாலும் அவங்களோட கண்ணு ஃபஸ்ட்டு இந்த காலிஃப்ளவர் பக்கோடாவை தான் தேடும். காலிஃப்ளவர் சீசன் இருக்க இந்த டைமில் அடிக்கடி இந்த மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடாவை செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.